நான் bsnl Sim மாறிட்டேன், மாற போறேன், யாரெல்லாம் bsnl Sim மாற போறீங்க, மக்கள் எல்லாரும் bsnl சிம்க்கு ஆதரவு கொடுங்க அப்படின்ற செய்திகள் நம்ம நிறைய படிக்க முடியுது. நிறைய பேர் சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. சொல்றது மட்டும் இல்லாம 2.5 லட்சம் மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா MNB பண்ணியிருக்காங்க. அதாவது MNB என்னன்னாக்கா மொபைல் நம்பர் போர்ட்டபிலிட்டி. என்னன்னாக்கா jio sim இல்லைனாக்கா வோடாஃபோன், airtel அந்த Sim யூஸ் பண்றவங்க bsnl நம்பரா மாத்திருக்காங்க. அது இல்லாம சுமார் 25 லட்சம் பேர் bsnl சிம்மை புதுசா வாங்கியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா jio, vodafoneidea, airtel போன்ற அனைத்து நிறுவனங்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தங்களுடைய ரீசார்ஜ் பிளானை ரேட் ஏற்றிருக்காங்க.
4G 5Gங்கிறது பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. ப்ரைஸ் மட்டும் தான் எனக்கு என்ன.
நிறைய பேர் bsnl Sim வாங்குறாங்க, bsnl டவருக்கு மாறுறாங்க இல்லையா? அது ஏன் தெரிஞ்சதுக்கு முன்னாடி bsnl பத்திய ஒரு சின்ன ஹிஸ்டரியை தெரிஞ்சுக்கலாம். பிஎஸ்என்எல்னாக்கா பாரத் சஞ்சார் நிகாம் லிமிடெட் தான் அதனுடைய ஃபுல் ஃபார்மு. அது 2000ல 100% இந்திய அரசு பங்குடன் தான் தொடங்கியது. அது மட்டும் இல்லாம அப்போ பிஎஸ்என்எல்ல ஒரு நிமிஷத்துக்கு அவுட் கோயிங் 1.5 ரூபாய், இன்கமிங் ஃப்ரீ. அதே நேரத்துல பிரைவேட் கம்பெனிலாம் இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு நிமிஷத்துக்கு அவுட் கோயிங் வந்து 16 ரூபாய், அதுவே இன்கமிங் கால் வந்து 8 ரூபாய். எவ்வளவு வித்தியாசம் பாருங்க பிஎஸ்என்எலுக்கும் பிரைவேட் கம்பெனிக்கும் சிறப்பான சர்வீஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அது மட்டும் இல்லாம 2002ல வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது லக்னோவில் முதல் முதலா Sim கார்டை அறிமுகப்படுத்தினாங்க. அப்பவே 4 கிலோமீட்டர் தூரம் அளவுக்கு மக்கள் அந்த Sim கார்டை வாங்குறதுக்காக நின்று இருந்தெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அப்பவே அந்த bsnl சிம்முக்கு அவ்வளோ டிமாண்டு. நம்பர் 1 இடத்துல இருந்தது அந்த bsnl. அப்படி இருந்த பிஎஸ்என்எல் ப்ராஃபிட் ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த ப்ராஃபிட் வச்சு மக்களுக்கு நல்லது தான் பண்ணாங்க. விவசாயிங்க யாருனாக்கா அந்த Sim கார்டு யூஸ் பண்ணாங்கனாக்கா அவங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையில கொடுக்குறது, அது மட்டும் இல்லாமல் டிஸ்கவுண்ட் அதிகப்படுத்துறது, இந்தியன் ஆர்மி யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் டிஸ்கவுண்ட் அதிகப்படுத்துறது. அது மட்டும் இல்லாமல் இயற்கை பேரழிவு எதனா ஏற்பட்டுச்சுனாக்கா அப்போ உடனடியாக அங்கே போயிட்டு அந்த பிஎஸ்என்எல்னுடைய டவரை உடனடியாக சீரமைக்கிறது. அப்படி வளர்ச்சிகரமாக சிறப்பாக இருந்தது அந்த bsnl நிறுவனம். அப்படி இருந்த bsnl நிறுவனம் எப்படி இப்போ யாருமே யூஸ் பண்ணாத அளவுக்கு, யாருக்குமே தெரியாத அளவுக்கு இப்படி போயிருக்கு, முக்கியமான காரணம் என்ன, அதை பத்தி இப்ப அடுத்து அடுத்து பார்க்கலாம். 2000ல 100% இந்திய அரசு பங்குடன் ஆரம்பித்த இந்த bsnl நிறுவனம் 2006க்கு பிறகு படிப்படியா கீழே இறங்க ஆரம்பிச்சுது. அதுக்கு முக்கியமான காரணம் அந்த bsnl நிறுவனத்தில் இருக்கிற தலைமை அதிகாரிகள் மேல ஊழல் புகார், அதுக்கப்புறமா அப்ப இருந்த அரசியல்வாதிகள் மேல எல்லாருமே 2G ஊழல் புகார்கள் இருந்ததுக்கு முக்கியமான காரணம். அது மட்டும் இல்லாம டிராப்டு கால்னா இல்லை, ஒன் அப்படியே பேசிட்டே இருப்போம், திடீர்னு கால் கட் ஆயிடும், என்ன காரணம் எதுனே தெரியாது. அது மட்டும் இல்லாம நம்ம திரும்பி யாருன்னா கால் போட்டோம்னா திரும்பி கால் போகாது. இந்த மாதிரி நிறைய குளறுபடிகள் ஏற்பட்டதுனால அதுல இருந்து வாடிக்கையாளர்கள் வெளியேற ஆரம்பிச்சுட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமா. அதுக்கப்புறமா 3G அலைக்கற்றை 2010ல இருந்து 2014 வரைக்கும் அப்போ ஒரு ரூல் இருந்தது. என்னன்னாக்கா அரசாங்கம் விடுற ஏலத்துக்கு அரசாங்கமே கலந்து கொண்டு எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. அப்படின்னும் பட்சத்துல அதுல இன்னொரு விதி இருந்தது. என்னன்னாக்கா ஒரு தனியார் நிறுவனம் ஒரு ஏலத்தில் எடுக்கிற அமௌண்ட்டுக்கு அதே அளவுக்கு அரசாங்கமும் கொடுத்து எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது அரசாங்கம் அதுல இருந்து வெளியே வந்துடுச்சு. ஏன்னாக்கா தனியார் கொடுக்குற அளவுக்கு நம்மளால கொடுக்க முடியாது, அது நம்ம அப்படி கொடுத்துட்டு மக்கள்கிட்ட இருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும், அது சரிப்படாது சொல்லிட்டு அவங்க அந்த அதுல இருந்து அப்படியே வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. மாதிரி மக்களும் அங்கிருந்து bsnl நிறுவனத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சுட்டாங்க தான் சொல்லணும்.
அப்படி இருந்த சூழ்நிலையில தான் airtel, Vodafone, Idea, Docomo, Aircel அப்படின்ற பல Sim நிறுவனங்கள் வலம் வர ஆரம்பிச்சிடுச்சு. சும்மா ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போமே. ஏர்செல் பார்த்தீங்கன்னா அப்போ 101 ரூபாய் ரீசார்ஜ் பண்ணால் மாதம் ஃபுல்லாக 2 GB தான் ஃப்ரீ. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ கால் அப்படி தான் இருந்துச்சு. அப்போ தான் jio ஒரு பெரும் புரட்சி பண்ணுச்சு. என்னன்னாக்கா ஃப்ரீ கால், ஃப்ரீ மெசேஜ், அது மட்டும் இல்லாமல் டேட்டா எல்லாமே ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொன்னதுனால மக்கள் எல்லாமே அதன் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி jio பண்ண ஒரு பெரும் புரட்சியால பல நிறுவனங்கள் காணாம போச்சுன்னு சொல்லலாம். எக்ஸாம்பிள் டொக்கோமோ, ஏர்செல்லாம் இப்போ இல்லவே இல்லை. jio இந்த மாதிரி ஒரு புரட்சி பண்ணதுனால இது என்ன புரட்சின்னு கூட நிறைய பேர் கேட்கலாம். என்னன்னாக்கா அப்போ ஒரு கோர்ஸ் வெளிநாட்டில் படிக்கிறாங்கன்னா அது ஆன்லைன்லேயே இங்கே படிக்க ஆரம்பிச்சாங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இன்டர்நெட் மூலமாக நாலேஜ் வந்தது. நிறைய பேருக்கு இந்த இன்டர்நெட் மூலமாக லைஃபே கிடைக்க ஆரம்பிச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதன் மூலமாக வேலையை செய்யவும் ஆரம்பிச்சாங்க. ஏன்னாக்கா அப்போ ஏர்செல் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, 101 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணனாக்கா 2 GB, அதுவும் ஒரு மாதம் ஃபுல்லாகவே. அப்படி இருக்கும் சூழ்நிலையில jio பண்ணது ஒரு பெரும் புரட்சி தான். ஒரு காலகட்டத்தில் இன்டர்நெட் ஆடம்பரமா இருந்திருக்கலாம், ஆனா இப்போ அத்தியாவசியம் மாறிடுச்சு. ஏற்கனவே சொன்ன மாதிரி பல நிறுவனங்கள் காணாமல் போயிடுச்சு இல்லையா. அப்படி இருக்கும் சூழ்நிலையில இப்போ 3 நிறுவனங்கள் மோனோபோலியா மாறிடுச்சு. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா jio, வோடஃபோன் ஐடியா, airtel. இந்த 3 நிறுவனம் இருக்கிறதுனால அவங்க 3 பேரும் பேசி வச்சு விலையேற்றின மாதிரி தான் இருக்கு. ஏன்னாக்கா இப்போ பேசிக்கா ஒருத்தர் விலையேற்றினாங்கனாக்கா மற்ற நிறுவனங்கிட்ட போயிடுவாங்க இல்லையா. ஆனா இவங்க 3 பேருமே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அமௌண்ட் ஏற்றிருக்காங்க. அப்படின்னாக்கா 3 பேருமே பேசி வச்சு தானே விலை ஏற்றிருக்காங்க அப்படின்றது இதுல இருந்தே நிரூபணம் ஆகுது. ரீசார்ஜ் பிளான் அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னாக்கா இருக்கிற எல்லா கஸ்டமரும் நம்ம 3 பேருக்குள்ள தான் இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இனிமேல் எந்த புது கஸ்டமர் வர போறதில்லை. அப்படின்னாக்கா ஏற்கனவே இருக்கிற கஸ்டமர் மேலதான் நம்ம எந்த பாரத்தையும் வைக்க முடியும். அதனால ஏற்கனவே இருக்கிறவங்க மேல நம்ம ரீசார்ஜ் பிளான் மேல ஏற்றினாக்கா ரேட் ஏறும் இல்லையா, ஆவரேஜ் இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதுதான் முக்கியமான காரணம். இதுல இருந்து நமக்கு தெளிவாக தெரியுது. எவ்வளோ ரீசார்ஜ் பிளான் அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா jio வந்து 12% இருந்து 27% உயர்த்திடுச்சு. வோடஃபோன் ஐடியா வந்து 11% இருந்து 24% உயர்த்திடுச்சு. airtel வந்து 11% இருந்து 21% அமௌண்ட் உயர்த்திடுச்சு. எளிமையாக நம்ம பார்க்கணும்னா 339 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணோம்னா ஒரு மாசத்துக்கு டெய்லி 1.5 GB. ஆனால் இப்போ அது 299 ரூபா மாறிடுச்சு. அதே மாதிரி வந்து airtel வந்து இதுக்கு முன்னாடியே 299 ரூபா தான் ரீசார்ஜ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 349 ரூபாயை ஏற்றிட்டாங்க. இப்படி jio, வோடஃபோன் ஐடியா, அதுக்கப்புறம் airtel 3 பேரும் கூட்டா சேர்ந்து 10%க்கு மேலே எல்லாருமே இன்க்ரீஸ் பண்ணதுனால எல்லாருடைய பார்வையும் இப்போ bsnl பக்கம் போயிருக்கு. சரி, இப்போ bsnl அங்கே என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு, பிஎஸ்என்எலுக்கும் இப்போ இந்த 3 நிறுவனத்துக்கும் எவ்வளோ ரேட்டு வித்தியாசம், அதை பற்றி நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். 365 நாள், அதாவது ஒரு வருஷம் குறைஞ்சபட்சம் 3599 ரூபாய் நம்ம ரீசார்ஜ் பண்ணனாக்கா ஒரு நாளைக்கு 1.5 GB unlimited கால் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவே bsnl பார்த்தீங்கன்னாக்கா 2399 ரூபாய் தான். ஒரு 1200 ரூபாய் மிச்சமாகுது. எவ்வளோ நாளுக்கு பார்த்தீங்கன்னா 395 நாளுக்கு. அதுல airtel jioல வந்து 365 நாள், இதுல பார்த்தீங்கன்னாக்கா 395 நாள், 30 நாள் நமக்கு கூடுதலாகவே வருது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு 1200 ரூபாய் மிச்சமாகுது.
சரி, இப்போ ஒரு வருஷத்துக்கான பிளான் பார்த்தோம் இல்லையா? இப்போ ஒன் மந்த்துக்கான பிளான் பார்க்கலாம். jioல வந்து 249 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணாக்கா 1.5 GB free unlimited கால், அதுவும் 28 நாள். அதே மாதிரி airtelல 299 ரூபாய் ரீசார்ஜ் பண்ணாக்கா 1.5 GB unlimited கால் 28 நாள். ஆனால் அது bsnlல 199 ரூபாய் தான், வெறும் 199 ரூபாய் தான், அதுவும் 30 நாள். அதுவும் மற்ற ரெண்டு சிம்லேயும் 1.5 GB, ஆனால் இதில் பார்த்தீங்கன்னாக்கா 2 GB நமக்கு ஃப்ரீ டெய்லி. ஆனாலும் ஒன் மந்த்தில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு 100 ரூபாய் 70 ரூபாய் நமக்கு மிச்சமாகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1000 ரூபாய் 1100 ரூபாய் கிட்ட நமக்கு மிச்சமாகுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நிறைய பேர் வந்து bsnl பக்கம் மாற ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய பேர் bsnl Sim வாங்கினாலும் ஏற்கனவே வேற ஒரு சிம்ல இருந்து bsnl Sim மாறினாலும் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. என்னன்னாக்கா bsnl நிறுவனத்துடைய 3G அலைக்கட்டு தான் நிறைய இடங்கள் இருக்கே தவிர 4G இப்போ தான் நடைமுறைக்கு கொண்டு வந்துருக்காங்க. அதனால இன்டர்நெட் வேகமாக கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த நேரத்தில் மத்திய அரசும் bsnl நிறுவனமும் சேர்ந்து இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி மக்களுக்கு ஒரு தீர்வு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அனைவரும் bsnl நிறுவனம் பக்கம் சாய்வாங்க. அதனால நிறைய ப்ராஃபிட் வரும். அந்த ப்ராஃபிட் மூலமும் மக்களுக்கே நல்லது செய்யலாம். இதனால ஒரு சிறந்த அரசாங்கத்தையும் சிறந்த ஒரு இந்தியாவும் உருவாக்கலாம் அப்படின்றது நிறைய பேருடைய கருத்தாகவும் இருக்கு. Jio, Vodafone Idea, Airtel Sim card விற்கும் போது இன்கமிங் கால் ஃப்ரீ, அவுட் கோயிங்க்கு தான் நம்ம காசு போடணும், வர கால் நம்ம அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி சிம் கார்டெலாம் ஆரம்பத்தில் விற்றாங்க. ஆனால் இப்போ அந்த நடைமுறையே இல்லை. எல்லாமே இப்போ இன்கமிங் கால் கூட காசு கண்ட வேண்டிய நிலைமை தான் இப்போ இருக்கு. ரெக்வஸ்ட் என்னன்னாக்கா இன்டர்நெட் இல்லாமல் வெறும் இன்கமிங் கால் அவுட் கோயிங் காலுக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு மினிமம் பிளான் எதனா வச்சாங்கனாக்கா அது வந்து நிறைய பேருக்கு யூஸ் ஆகும் அப்படின்றது நிறைய பேர் சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. இந்த மாதிரியான டீட்டெயிலான information தெரிஞ்சுக்க நம்முடைய சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.